அடுத்த ஒரு மதத்தை நம்ம சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது. ஒரு வாசகம் படிச்சிருப்பேன், நான் சொல்லுவேன், இன்னைக்கு நீ சேர்த்து வைக்கிற சம்பாத்தியத்தை நாளைக்கு என் விசுவாசி சாப்பிட வருவான்னு பைபிள் ஒண்ணு எழுதியிருப்பாங்க. இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்க பண்றது பத்தியா, வருமானம் சேமிச்சு வச்சிருக்க இல்லையா, இது யார் நாளைக்கு சாப்பிட வருவா? என்னோட விசுவாசி வருவான், அதை அனுபவிக்கிறதுக்குன்னு எழுதியிருப்பாங்க. ஆனா இதே இது நம்மளோட பகவத்கீதையில சொல்றாங்க. ஆனா அது உங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. பகவத்கீதையில என்ன சொல்றாங்கன்னா, நீ செய்யற பாவங்களும் புண்ணியங்களும் உனக்கே நான் திருப்பி தர போறேன். நீ செய்யற பாவத்தையும் புண்ணியத்தையும் நான் உனக்கே திருப்பி தரேன், கவனிச்சுக்கோங்குது. இதுக்கு அதுக்கு வித்தியாசம் ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நீ செய்யற சேர்த்து வைக்கிற சேமிப்பை நாளைக்கு என்னோட விசுவாசி சாப்பிட வரான்னு பைபிள் சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு நீ ஓடிக்கிட்டே இருக்க, அடுத்தவங்களை கெடுத்து அடுத்தவங்க உங்க வாழ்க்கையை நாசப்படுத்தி நீ சம்பாத்தியம் பண்றிய, இது உன் பிள்ளைகள் திங்க போறது கிடையாது. என் மேல யார் ஒரு விசுவாசியா இருக்கானோ அவனுக்கு இது அப்படியே போயிடும், உன் பிள்ளை சொத்தை இழந்துடுவான் அப்படின்னு பைபிள் அதை சொல்லுது. நம்ம மகாபாரதம் என்ன சொல்லுது? நம்மளோட ஆன்மீகம் என்ன சொல்லுது? நீ என்ன செஞ்சிருக்கியோ, நீ நல்லது செய்றியோ கெட்டது செய்றியோ, அதை அப்படியே உன்னோட சங்கதிக்கு நான் திருப்பி தர போறேன். என்ன வித்தியாசம் இருக்கு? அப்ப நீ நல்லது செய்ய அதை உனக்கு திருப்பி தரேன், நீ கெட்டது செய்ய நான் அதை உனக்கு திருப்பி தரேன்னு நம்மளோட இது சொல்லுது. ஆனா நம்ம எல்லாரும் என்ன பண்ணதோம்? நல்லது செய்யறோமா? கெட்டதுதான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் கேட்பீங்க, நான் நல்லது செய்யறேனே, எப்படி நல்லது செய்யறேன், என்ன நல்லது செய்யறோம் இந்து மதத்துல? இன்னைக்கு எந்த சோசியரையாவது நீங்க நல்லவங்கன்னு எங்கேயாவது சொல்லுங்க பாப்போம். எந்த சாமியார்கள்ட்டையும் நீங்க போறீங்களே நல்லவங்கன்னு சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு திருச்செந்தூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்கு. கடவுள்கிட்ட தானே போய் தர்மத்தை பத்தி கேட்க போறோம். நான் நியாயமானவனா, நான் தப்பானவனா, நான் கெட்டவனா, நான் நல்லவனா, எனக்கு ஏன் இந்த கொடுமை நடக்குது, என் கொடுமையை சரிப்படுத்துங்கன்னு கடவுள்கிட்ட தானே போய் கேட்க போறோம். அந்த கடவுள் இருக்கிற இடத்துலயே வந்துட்டு லஞ்சம் விளையாண்டுகிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு நீயும் நானும் தானே பொறுப்பு. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கொடுக்கிறவன் இருக்கணும் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் வாங்குறவன் இருந்தால்தான் கொடுக்கிறவனுக்கு மரியாதை. வாங்குறவன் முத இருக்கணுமா இல்லையா? வாங்குறவன் இருந்தா தானே கொடுக்கிறவனுக்கு மரியாதை. இப்போ ஒரு பணக்காரன் கொடுக்கறது மனசோட இருக்கிறான்னா நீ அவங்க கிட்ட போய் பிச்சை கேட்கறதுக்கு முதல்ல உனக்கு எண்ணம் இருக்கணும். நீயே பிச்சை கேட்க போறது இல்லை, நான் யாருக்கிட்டையும் பிச்சை கேட்க போறது இல்லை, எனக்கு இருக்கிறது போதும்னு நினைச்சா பணக்காரனுக்கு எப்படி மரியாதை கிடைக்கும்? பணக்காரனுக்கு எப்படி வந்து பெரிய பணக்காரங்கிற மரியாதை யார் கொடுப்பா? சிந்திச்சு பாருங்க. அப்ப நீ கேட்கறதுனாலதான் அவன் பணக்காரன்னு சொல்லுத. நீ கேட்காம இருந்துட்டீங்கன்னா அவங்களுது நமக்கு எதுக்கு? அப்ப அவனுக்கு மரியாதை வருமா? அப்ப நீங்க திருச்செந்தூருக்கு போறதை நான் பத்தி தப்பு சொல்ல வரல. ஏன் 2000 ரூபாய் டோக்கன் எடுத்துட்டு போகணும்? ஏன் அப்ப நம்ம சஷ்டி விரதம் இருக்குமே, நமக்கு இறைவன் என்ன பண்ண போறான்? அப்ப இந்து மதம் எதை குறிச்சு ஓடுது? என்ன சொல்லிட்டு ஓடுது இந்து மதம்? அப்ப நீங்க எல்லாரும் இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம கடவுள் நம்பிக்கையோட வந்திருக்கோம், கடவுள் நம்பிக்கைக்காக வந்திருக்கோம். கடவுளை நம்ம நேசிக்கணுமே தவிர இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பணம் பொன் பொருளை நம்ம நேசிக்க வேண்டாம். நான் உங்களுக்கு